மூச்சு காற்றை ஃபுல்லாக வெளியில் விட்ட நிலையில் நம்மளுடைய வயிறை வந்து என்ன செய்யணும், நல்லா உள்ளே இழுக்கணும். நான் அந்த பயிற்சி எப்படி செய்கிறதுன்னு வந்து செஞ்சு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுடைய ரெண்டு முட்டியையும் இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. எனக்கு பத்மாசனாலாம் போட முடியும், பத்மாசனா போடு போடுற முடிகிறவங்க பத்மாசனா போட்டு கூட இந்த பயிற்சியை செய்யுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு கால் முட்டியை வந்து பிடிச்சிக்கணும். ஸோ பிடிச்சதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா நல்லா மூச்சு காற்றை வெளியே விடணும். ஸோ வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் என்ன பண்ணணும், நல்லா மூச்சை வெளியில் விடணும். ஸோ முழுமையாக விட்டதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய வயிறோட இந்த தசைகளை உள்ளே இழுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா மூச்சு இழுத்து விடணும். மூச்சை இழுத்து விட்டுட்டு திரும்ப ஒரு தடவை பண்ணணும். இந்த உட்டியா.